புதிய அறையின் சித்திரங்களை வரைய முடிந்த கவி ஓவியர், காலத்தின் இடைவெளிகளை கவிதைகளால் நிரப்புபவர். அக உள்ளத்தின் எதிரெதிர் நிலையில் இயங்க தலைப்படுகிற பத்திரிகையாளனையும் படைப்பாளியையும் தனக்குள் திறம்பட நிர்வகித்து வரும் மண்குதிரை அவர்களை நூல் அறிமுக உரையாற்ற வந்துட்டாரு. இருந்தாலும் அன்புடன் அழைக்கிறேன்.
பொதுவாக அறிமுகம் பேச விடுறது கிடையாது. நான் என்ன பேசுகிறதுன்னு தெரில. விழாவோட இறுதி உரை வந்து துர்பாக்கியமாக தான் இருக்கும். அதாவது சிறப்புரைன்னு சொல்லலாம். ஏன்னா சிறப்புரை வந்து பொதுவாக வாழ்த்துக்கள் அந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் பேசி ஒரு வாழ்த்து சொல்லிட்டு உட்காரலாம். ஏன்னா சிறப்புரை பேசின ஆட்கள் இவ்வளோ தூரம் பேசிக்கக்கூடாது. பாவங்கடேசனும் அழகை பெருவனும் கிட்டத்தட்ட ஒரு விரிவான உரை முழு தொகுப்பையும் படித்து சொல்லிட்டனால தொடர்ந்து மூணு பேரும் பேசிட்டாங்க, பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. சொன்னால் அழகிய பெரியவன் வந்து நிறையா கவிதைகளை பேசிட்டார். கொஞ்சம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி சதீஷோட விழா நானும் அனுராதாவும் அந்த ஒரு துர்பாக்கிய நிலையை அனுபவித்தோம். முதல்ல இணையும் பேசும்போது எல்லா கதையுமே பேசிட்டார், ஒரு கதை கூட பாக்கி வைக்கல. அதில் என்ன இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இருக்குன்னே தெரியல. இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமாக முதல் விஷயம், எனக்கு புத்தகத்தை வந்து காமிக்கவே இல்லை. கீழே வந்தவொடனே நம்ம கோகிலனும் கவியரசன் நின்றுருந்தாங்க. புத்தகம் பிடிஎஃப்ல தான் படித்தேன், புத்தகமாக இருந்தால் பெட்டராக மேலே இருக்கு சார், மேலே இருக்கு, மேலே இருக்குன்ட்டாங்க. காமிக்கல. சரி, ஏதோ புத்தகம் வரல வந்திருக்கல போல இருக்குன்னு நினச்சிட்டாங்க. வந்து பார்த்த அப்புறம் தான் இருக்காரா கோகிலன்னு தெரில. இந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு அருமையான ஓவியத்தை வந்தவங்க அட்டை படத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஒரு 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 தொகுப்புக்கு வந்து அட்டைப்படம் நரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு படம் ஃபோனில் வச்சுருப்பான் ரேப்பருக்காகவே. அப்போ ஒரு இந்த ஒரு ரேப்பர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அழகான ஓவியத்தை வந்து அவர் தேர்ந்தெடுத்ததுக்காக கோகிலனுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். பாராட்டு சரி, நன்றி எதுக்குன்னு புரியும் நினைக்கிறேன். அப்புறம் உள்ளே பார்த்தோன்னா கவி கவிதை பொருள்களுக்கு தகுந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. யாரோ சொன்ன மாதிரி ஓவியத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கலாம் போல, அந்த அளவுக்கு கவிதைகளை விட அது ஒரு கலையாக இருக்குது. இந்த இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு கவிதை கூட்டம், என்னோட கவிதை தொகுப்பு வெளியீட்டு நடந்தது. அது சார்ந்து தொடர்ந்து இந்த புக் ஃபேரில் வர்றது, கவிதைகள் பற்றி உரையாடுறது, சண்டை சச்சரவுகள் போயிட்டு இருந்துச்சு. அதோட தொடர்ச்சியாக இந்த இந்த நிகழ்வு இப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இப்போ பா.வெங்கடேசன் பேசியதும் சரி, அழகிய பெரியவன் பேசியது ஒரு நல்ல ரெண்டு எதிரெதிர் அபிப்பிராயங்களாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உரையாடலாக இருந்தது. இப்போ இதில் இந்த கவிதை எங்கே கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணுறது, நம்முடைய தொடக்க கால கவிதைகள்லேருந்து தொடங்கி இப்போ வரைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இதில் என்னென்னா ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ தொண்ணூறுகளுக்கு பிறகு இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி யானைக்குத்தன், தேவதச்சன், யானை ஆனந்த், ஆத்மநாம், பிறகு வேற ஒரு மூமெண்ட் இந்த பக்கம் மு. மேத்தா, நா காமராசன், வேற ஒரு மூமெண்ட் இந்த பக்கம் நடந்துட்டுருக்கு.
தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து கவிதையில் வந்து ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுதும், இலக்கியத்திலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுதுன்னு நான் பார்க்குறேன். எப்படி நம்ம வந்து அனகுத்தனோட கவிதைகளையும் அத்மனாவோட கவிதையும் தேவதச்சன் கவிதைகளையும் நான் வாசித்தேனோ, அப்புறம் என் டி ராஜ்குமாரோட கவிதை எல்லாமே ஒரு பயங்கர ஒரு சவுண்டோட, இப்போ அழகிய பெரியவன் கூற்றிலிருந்து முழு முழுக்க வேறுபடுறதுன்னா அது ஏன் சவுண்டோட இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி தான். இப்போ ஏன் பெண்கள் வந்து தொண்ணூறுகளில் ஆரம்பி சுகந்தி சுப்பிரமணியம் எடுத்த இடத்துல நீங்கள் தேவசீமா வச்சு பார்க்கலாம். இராமேன மீனாட்சி தொடர்ந்து சுகந்தி சுப்பிரமணியம் ஒரு ஒரு எண்பதுகளோட இறுதியில் அவங்க கவிதைகள் வெளிவருது. அவங்களுடைய தன்மை அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நீங்கள் ஜாப்பனீஸ் பாயம்ஸில் வந்து அவங்க ஒரு செவன்ட்டீஸ்லேயே இந்த மாதிரியான உடலை வந்து காத்திரமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது சவுண்டோட தான் இருக்கும். அந்த இலக்கிய மதிப்பீட்டை விட மதிப்பீட இப்போ நீங்களே குறிப்பிட்ட மாதிரி உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கவிதைகள்னு ஒரு வார்த்தை சொல்லிங்க, அது அது ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு தான். நீங்கள் இலக்கிய மதிப்பீட்டோடு சேர்த்து தான் இதை சேர்த்து தான் இலக்கிய மதிப்பீடு பண்ணணும்னு என்னோட அபிப்பிராயம். இப்போது எப்படி வந்து அது உக்கரமாக வந்துச்சோ, நீங்கள் உடல் உடலை முன்னிறுத்தி பெண்களுக்கு வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படும் போது உடல் தான் அவளுக்கு கருவி. இப்போது அனுராதா சொன்ன அந்த கவிதையில் இருக்கிற முக்கியமான உட்பொருள் வந்து ஏன் அந்த உடலை மறைக்கிறா, அப்போ அதை நீங்கள் வந்து அறிவி அப்படிங்கிற தன்மை தான் உடலை அறிவிக்கிறது வந்து கவிதையில் உக்கரமாக நடந்தது. அது உக்கரமாக தான் நடக்கும். இப்போ இந்த ஒரு கவிதையில் வந்து நீங்கள் இது பண்ணும்போது ஊர்களோட தொடக்கத்தில் இருக்கிறது சரி அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. அப்போ அந்த கவிதையில் பறச்சி அப்படின்னு வந்து ஒரு கவிஞர் சொல்கிறா, நான் ஒரு பறச்சி அப்படின்னு சொன்னால் அதுக்கான தேவை, அதுக்கான சவுண்ட் இருக்குது. இந்த கவிதையை நீங்கள் இலக்கிய மதிப்பீட்டில் வச்சு பார்க்க முடியுமா அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது மாதிரி தான் இப்போ குட்டிரேவதி, சுகிருதராணி, சல்மா இந்த தொடர்ச்சி வந்து உருக்கரமாக இருக்குது. ஆனால் இந்த மூவ்மெண்ட் வந்து இப்போ இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லா முன்னெடுப்புகளும் எல்லா இயக்கமும் வந்து அது தொடங்கப்பட்ட காலத்துலேருந்து அது வரும், ஒரு இடத்துல வந்து சேரும். பிறகு அங்கேருந்து அந்த கவிதை வந்து வேற ஒரு இடத்துக்கு போகும். இப்போ தேவசீமா மாதிரி இன்றைக்கி எழுதிட்டு இருக்க பெரும்பாலான பெண் கவிஞர்கள்ட்ட அந்த உக்கரம் இல்லைன்னா, சொல்லப்போனால் அந்த மூமெண்ட்டை அந்த அதை அந்த இயக்கத்தை முன்னெடுத்த கவிஞர்கள் இன்னைக்கு எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கவிதை தொடக்கால கவிதையிலேருந்து வேறுபெற்ற ஒரு ஒரு போக்கு இருக்குது. சொல்லப்போனால் கொஞ்சம் அது தன்மையில் அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது எடு அது எடுக்க முன்னெடுக்கப்பட்ட காலம், அந்த காலத்தில் நீங்கள் பயங்கரமாக சப்ரஸ் பண்ண ஒரு கம்யூனிட்டி, பயங்கரமாக சப்ரஸ் பண்ணப்பட்ட ஒரு ஒரு குரூப் வந்து வெளிவரும்போது உக்கரமாக தான் வெளிவரும். அது வந்து கவிதையில் வந்து வெளிப்படுறது ரொம்ப இயல்பானது. கவிதையை மதிப்பிட்டு வருகிற கவிதையை நம்ம கவனிச்சுட்டு வரும்போது அந்த தன்மையோட அதை நம்ம பார்க்கணுங்கிற என்னோடய அபிப்பிராயம். அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, கவிதை நவீனக்கு இப்போ தொடர்ந்து நான் ரெண்டு மூணாக நடந்த ரெண்டு மூணு நாளாக நடந்த விஷயம் என்னென்னா, கவிதை எப்படி மதிப்பிடுறது? எனக்கு உண்மையிலே குழப்பம் இருக்குது. இப்போ ரெண்டு பேர் பேசி வச்சதுக்கப்புறம் நான் இதில் ஒரு அபிப்பிராயம் வச்சுருந்தேன், இதை இதை பேசணும் இப்படி இப்படின்னு பேசணும்னா சுத்தமாக எனக்கு அந்த அபிப்பிராயமே போயிடுச்சு. என்ன பேசுறது? கவிதையை மதிப்பிடுவதற்கு பொதுவான இலக்கணம் இருக்கா? இப்போ நான் பிச்சைமூர்த்திக்கு ஒரு ஒரு விதமான அபிப்பிராயம் இருந்தது.
காணாசுக்கு வேறு மாதிரியான அபிப்பிராயம் இருந்தது. இது சொல்லப்போனால் என்ன, நான் நான் மதிக்கிற புதுமைப்பித்தனுக்கும் சரி அசோகமித்தனும் சரி நவீன கவிதை மேலே அபிப்பிராயமே கிடையாது. அசோகமித்தன் வந்து நேரு நேர் பேச்சில் ஒரு நண்பரை வந்து அசோகமித்தன்ட்ட கவிதை கொடுக்குற கூட்டு போயிருந்தேன். அவர் வாங்கி வச்சுட்டு ஏதோ பேசிட்டு அது சாடமாடையாக சொல்லுவார்ல அவர், அந்த மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணால் யாருனாலும் புனித வாக்க சொல்லிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போ கவிதையோட அவர் வந்து நவீன கவிதைக்கு நேர் அவரை அந்த இதில் சொல்கிறாரு. ஒரு துர்பாக்கியம் என்னென்னா என்னோட நண்பர்கள் வந்து கவிஞர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு யானைக்கூத்தனே வைத்தீஸ்வரன் சொல்கிறார். ஆனால் அசோகமித்தன் வந்து யானைக்கூத்தனோட அம்மா கவிதையை வந்து நாடகமாக நிகழ்த்தி இருக்கிறார். அது ஒற்றை நாவல்லே வருது அது. இப்போ இது கவிதைங்கிறது உணர்வா, நம்ம அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்குற விஷயமா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் இருக்குது. எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தொகுப்பு படித்தேன். அதில் பயங்கரமான ஒரு உணர்ச்சி இருக்குது, ஒரு ஒரு எமோஷன் இருக்குது. என்னால் அந்த எமோஷனோட கனெக்ட் கனெக்ட் பண்ண முடியுது. ஆனால் கவிதையாக அது வெளிப்படலை அப்படின்னு என்னோட அபிப்பிராயம் இருக்குது. ஆனால் நான் அந்த உணர்ச்சியோட நான் வந்து என்னை தொடர்புபடுத்திக்கிறேன். அப்போ அது கவிதையாக நம்ம ஏற்றுக்கலாமா? இப்போ நான் ஒரு கவிதை பொருளை நோக்கி போகும்போது கண்டடைகிற இடத்துலையுமே எது கவிதை அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இப்போது இங்கே சொல்லப்பட்ட நம்முடைய இப்போ கல்யாண்ஜியோட கவிதைகள் சொல்லப்பட்டோம், நகுலனோட கவிதைகள் சொல்லப்பட்டது. இதில் இதுக்கு இது இதில் இருக்கிற கவிதை இருக்கு இல்லையா, இந்த அம்சத்துக்கு வெளியில் இப்போது யாரும் இல்லாத இடத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு எல்லாம் உண்டு. இப்போ இவ்வளோ பெரிய பெரிய கவிதைகள் எழுத ஒரு சின்ன ரெண்டு நாலு வரியில் ஒரு ஒரு உலகம் இருக்குது. இப்போ அதில் என் டி ராஜ்குமார் எழுதுறாரு, நான் இந்த சொற்களில் வந்து பில்லி சூனியம் வச்சுருக்கேன், அவ்வளோதான், அதை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிடும் அப்படின்னு சொல்கிறார். அது ஒரு கவிதை. இப்போ இது ரெண்டு கவிதையுமே எனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டுமே ஒரு மூமெண்ட். இப்போ என் டி ராஜ்குமாரோட சுயம்புலிங்கம், என் டி ராஜ்குமார் வந்து கவிஞராகவே ஏற்றுக்கொள்ளப்படாத சூழல் ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கி அவங்க வாசிக்கப்பட சுயம்புலிங்கம் இன்னுமே எழுதிட்டுருக்காரு, என் டி ராஜ்குமார் எழுதிட்டுருக்காரு. ஆனால் அவங்க தொடங்க தொட தொடங்கின சமயத்தில் உள்ள ஒரு சவுண்டு, ஒரு வீரியம் வந்து இன்றைக்கி ரெண்டு பேர் கவிதையிலுமே இல்லை. சுயம்புலிங்கம் வந்து கதைகள் பக்கம் நகர்றாரு. ஆனால் இது ரெண்டுமே ஒரு மூமெண்ட்டு தான், ரெண்டையுமே என்னால் உணர முடியுது. இல்லை எனக்கு என்னென்னா இப்போது பாங்கடேசன் சொன்ன மாதிரியே எனக்கு சில நான் வாசித்த வகையில் நான் என்னுடைய விருப்பம் சார்ந்து சில கவிதைக்கான ஒரு இலக்கணங்களை என் மனசு வச்சுருக்கு. நான் ஒரு கவிதைக்குள்ளே போகும்போது அந்த இலக்கணத்தை வந்து மனசு ஒப்பிட்டு பார்க்குது. இதில் என்னென்னா நான் தேவசீமாவோட கவிதையை வந்து ஒன்று ரெண்டுன்னு இப்படி வாசித்து என்னால் சொல்ல முடியுதுன்னா ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஆளுமையை முன்னிறுத்துகிற கவிதைகள்னு இதை சொல்லலாம். பொதுவாக கவிதைகளில் நவீன கவிதைகளில் வந்து ஆளுமையை வந்து முன்னிறுத்துறது வந்து இப்போ தேவதச்சனோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அன் ஒரு அன்றாடம் இருக்கும். அது வந்து நம்மளோட அன்றாடமாக இருக்கலாம். அதில் வந்து ஒரு பெண் இருப்பா, அவளோட அம்மா இருப்பா, ஒரு காக்கா இருக்கும், வேறு வேறு மனிதர்கள் வருவாங்க போவாங்க, ஒரு ஆட்டிடையன் வருவான், அந்த மாதிரி பலவிதமான காட்சிகள் இருக்குது. இந்த தேவசீமோட கவிதைகள் வந்து ஆளுமைன்னு அவங்க பர்சனாலிட்டி வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் முன் வைக்கிறாங்க. அது வந்து ஒரு வகையில் பார்த்தா எனக்கு ஒரு கவிதைக்குள்ளே ட்ராவல் பண்ணுறாலும் எனக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. நம்ம பர்சனாலிட்டியை கொண்டு போய் ஒரு கவிதைக்குள்ளே வைக்கிறது ஏன்னா அது தன்னனுபவம்.
தன்னனுபவம் வந்து பொது அனுபவமாக மாறதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம பண்ணணும். அது மாறாமல் போச்சுன்னா அது வெறும் டைரி குறிப்பு தான். நிறைய பெண் கவிஞர்களோட கவிதைகளில் வந்து இது மாதிரி விமர்சிக்கப்பட்டது. இப்போ எமிலி டிக்கின்சன் பற்றி அசுமதன் சொல்லுவா, அந்த அம்மா பாவங்க வீட்டில் இருந்துச்சு, ஏதோ எழுதுனுச்சு, அதை வந்து இவங்க எமிலி டிக்கின்சன் சொன்னாலே கீழே விழுந்துருவாங்க, அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அசுமதன் ஒரு இடம் சொன்னார். ஏ இது ஒரு பார்வை. இப்போ ஏ இது மாதிரி ஒரு தன்னனுபவ கவிதையை வந்து நம்ம பொது அனுபவத்தை வந்து நகர்க்கிறது நகர்த்துறது வந்து ஒரு என்ன எனக்கு ஒரு அது நல்ல பெரிய டாஸ்காக தெரியுது. இப்போ இது ஆபத்தான விஷயம். அப்புறம் நிறைய கவிஞர்களுடைய சில தொகுப்புகளை இந்த மாதிரி அம்சத்தை அப்படி எங்கெங்கே பார்க்கலாம். இதில் என்னென்னா, இப்போ இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அழகிய பெருன்னு சொன்னார், அனுராதா எல்லாரும் சொன்ன மாதிரி தேவசீமாவோட ஒரு இயல்பு வந்து இந்த கவிதைக்குள்ளே இருக்குது. அவங்க எப்போவுமே எங்கே பார்த்தாலும் சிரிச்ச மாதிரி ரொம்ப பிரைட்டாக உட்காந்து, நேற்றுக்கு வரும்போது கூட ஒரு நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் சேரீயோ அதை கட்டிட்டு உட்காந்தாங்க, அந்த பக்கம் போகும்போதே பிரைட்டாக இருக்கிற மாதிரி. அப்புறம் அது வந்து என்னென்னா தன்னோட அவங்க பர்சனாலிட்டி ஒரு ஒரு பளிச்சுன்னு தெரிகிற ஒரு பர்சனாலிட்டி இருக்கு இல்லையா. அப்புறம் அவங்களுடைய சிரிப்பு, அப்புறம் இவங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு அங்கதம், அவங்க பேசுகிற இருக்கிற ஒரு கிண்டல். சொல்லப்போனால் நான் வந்து எல்லாரையும் கிண்டல் அடிக்குமா கிண்டல் அடித்து பேசுகிறது கிடையாது. பட் இவங்களை பார்த்தா அது மாதிரி தோணும். ஏன்னா அது அவங்களுக்கு பிடித்த விஷயமா இருக்கிற மாதிரியான ஒரு அது இந்த கவிதைக்குள்ளே இருக்குது. நீங்கள் அது இந்த கவிதைகளை வந்து கவியரசு சொன்ன மாதிரி இந்த கவிதைக்கு ஒரு பக்கம் மட்டும் கிடையாது, அதோட இன்னொரு பக்கம் இருக்குது. அது கவிதைக்கே உரித்தான தன்மை. காணா சொல்கிறார் கவிதைக்கு வந்து ஒரு ஒரு மர்மம் வேணும் அப்படிங்கிறார். கவிதை நவீன ஒரு ஒரு வெறுமனே பிளைன் டெக்ஸ்ட்டை எங்கே அது கவிதையாக மாறுது திறந்து பார்க்கணுன்னா அதில் ஒரு மர்மம் இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன மறை ஒரு ஒரு இப்போ நம்மளுடைய கதைகளில் இருக்கு இல்லையா, ஒரு கிளி இருக்குது, கிளிக்குள்ளே ஒரு அரக்கனோட உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கவிதைக்கு, நவீன கவிதைக்குள்ள. ஏன்னா கவிதையில் எதுவும் கிடையாது, எதுகை மோனை எல்லாம் சீர்தலை எல்லாமே அறுத்தாச்சு. அப்போ வந்து கவிதை வந்து பிளைன் டெக்ஸ்ட்டாக இருக்கும்ல, கவிதைக்கு கவிதைக்கான தன்மையை அந்த மர்மம் கொடுக்குன்னு சொல்லார். அது மர்மமோ பயங்கரமான கோபமோ ஒரு உணர்ச்சி வெளிப்பாடலோ நான் பின்னாடி அதை நான் அப்படி பார்க்குறேன். இப்போது இண்டிராஜ்மாட கவிதைகளில் உள்ளது வந்து ஒரு கவிதையில் வந்து அம்மா சாராயத்துக்கு வந்து வடையை சாப்பிட்டு சைடிஷாக சாப்பிட்டு குடிக்கிற வழக்கம் அம்மாவுக்கு இருக்குது. அம்மாவை பற்றியான கவிதை. அம்மா இறந்துட்டா, அப்போ அம்மா இவன் வந்து அம்மா இருக்கிறனால சுகமாக வாழ்ந்துட்டான், அம்மா இல்லை இப்போ என்ன பண்ணுறதுன்னு அந்த உடம்பை தூக்கிட்டு அவன் வந்து வேலைக்கு போகிறான். அது உடம்பு வரமாட்டேங்கி, ஆனால் அடிச்சுக்கு எடுத்துகிட்டு போகிறான். வரும்போது வந்து பாக்கெட்டில் காசு இருக்குது, வடை வந்து சுட சுட போட்டுருக்காங்க. வாங்கித்தாடா என அடம் பிடிக்கிறது அம்மாவின் நினைவு அப்படிங்கிறது. அம்மா இது வடை வாங்கி இவன் தான் வடை அவனுக்கு தேவை, ஆனால் அவன் மெமரி, அந்த நம்மளுடைய மெமரியில் தான் இருக்குது அப்படிங்க. அதை வந்து ஒரு க இது வந்து கவித்துவமான ஒரு இடம். வாங்கித்தாடா என அடம் பிடிக்கிறது அம்மாவின் நினைவு அப்படிங்கிறது இந்த கவிதையோட கவித்துவம். இது மாதிரியான இதுதான் கவி நவீன கவிதையை நம்ம கவிதை, அதாவது வெறுமனே ஒரு டெக்ஸ்ட்டை கொண்டு போய் கவிதையை நகர்த்துறதுங்க. இதில் தேவசீமாவோட இந்த கவிதைகளில் பெரும்பாலான கவிதைகளில் வந்து ஒன்று அவங்க சிரமமான ஆளுமை வெளிப்படுத்துறது, அப்புறம் இந்த கவிதை பொருளை நோக்கி நகர்கிற சில அம்சங்கள் வச்சிருப்ப ஒரு முதல் ரெண்டு கவிதையிலையுமே அது வந்து ஒரு வடிவம் ரீதியாகவும் உள்ளடக்கிற ரொம்ப கச்சிதமாக கட்டப்பட்டுள்ள கவிதைகள். அந்த பேச்சு வந்து பாறையை தாண்டா அப்படிங்கிற கவிதை இருக்குல்ல, அது ரொம்ப கச்சிதமாக வடிவ வடிவமைக்கப்பட்டது. அப்புறம் இவங்க எல்லா கவிதைகளுமே ஒரு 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 குழந்தைமையோட முகுந்தராஜன் கவிதைகளில் இருக்கிற அந்த குழந்தைமை கிடையாது. அது மாதிரி தோற்றம் தர்ற ஒரு ஒரு அந்த ஒரு அங்கதம், அப்புறம் அதை கேலி பண்ணுறது, இல்லாட்டி தன்னுடைய கசப்பை வந்து கடக்கிறதுக்கான ஒரு விஷயமா அந்த அங்கதம் வந்து எல்லா கவிதைகளுமே அவங்க இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். இந்த புரதச்சத்து அப்படிங்கிற கவிதை இருக்குது. அது வந்து புரதச்சத்தை புரதச்சத்தை பற்றியான நம்மளுடைய ஆரோக்கியம் சம்மந்தமான நம்முடைய உரையாடல், இது எல்லாத்தையுமே ஒரு விமர்சனம் பண்ணுற புரதச்சத்து தான் எல்லாம் அப்படின்னு இந்த கவிதை கொண்டு போகுது. அப்புறம் அந்த அசோகவனம் அப்படிங்கிற கவிதையில் என்ன ஒன்று, இந்த புத்தர் இந்த மாதிரி சொற்கள் வந்து நவீன கவிதையில் சமீப காலமாக நிறையா புழங்கிட்டு இருக்கு. நமக்கு நமக்கு ஒரு பெரிய தமிழ் மரபு வந்து பௌத்த மரபு இருக்குது, இருந்தாலும் கூட இது ஏன் இந்த கவிதைக்குள்ளே வருது அப்படின்னா, இது வந்து நம்ம ஒரு மோட்சத்தை நோக்கி இது இந்த இதோட தலைப்பே வந்து விடுதலை தான். அப்போ இது வந்து மோட்சத்தை நோக்கி இது போகுது. அங்கேயுமே இவங்க வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. அது ஒரு பல கவிதைகளில் அந்த தன்மை இருக்குது. இவங்க வந்து ஒரு விடுதலை நோக்கி போகிறாங்க, அதில் அதை அதில் அவங்க வந்து ஒபீடியண்ட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களுக்கு. அப்புறம் குற்ற உணர்வு, அப்புறம் இந்த நூற்றாண்டோட பிரச்சனைகளில் இந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட சில மாறுதல்கள் வந்து இந்த கவிதையை வந்து சொல்லுது. அந்த மாறுதல் தந்த குற்ற உணர்வு. ஒரு உதாரணம், ஒரு கவிதையில் வந்து அவங்க ஒரு பையனையும் குழந்தையும் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க பையனாக இருக்கலாம், வேறு யாராக இருக்கலாம். அங்கே ஒரு வண்டி போகுது, ஆம்புலன்ஸில் வந்து ஒரு இறந்த உடலை இறக்கி வைக்கிறாங்க. அப்போ இந்த கவிதையில் வந்து ஒரு குற்ற உணர்வு, சைலன்ஸ் சைலன்ஸ்குள்ளே போயிடுறாங்க. இது மாதிரி குற்ற உணர்வு வெளிப்படுத்துகிற கவிதைகள். அப்புறம் ஆண் பெண் உரையாடல் சார்ந்த கவிதைகளில், ஆண் பெண் உறவு சார்ந்த கவிதைகளில் இருக்கிற சில சில கான்ட்ரடிக்ஷன்ஸ் அது இந்த கவிதைகள் சொல்ல முற்படுது. ஒரு ரெண்டு கவிதையை மட்டும் சொல்கிறேன். அது இந்த கவிதையை சொன்ன, உள்ளுக்குள் கனன்று கனன்று எரிந்து சாம்புதற் புற மறியவில்லை என்பதால் நீ பற்ற வைத்தது இல்லை என்றாகிவிடுமா. இது வந்து ஒரு ஒரு உறவு சார்ந்த ஒரு பிரச்சனையை பேசுதுன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைமையோட வெளிப்பாட்டில் அந்த முதல் கவிதை, ஒவ்வொரு குட்டி ஊரிலும் முதலில் பிகு பண்ணி பின் கிழிசலை தைத்து தரும் ஊர் தையல்காரன் ஒருவன் இருக்கிறான். கொடைதான் வேண்டுமென்று முன் கேட்டு பின் பணம் பணம் மேல் ஏற்றும் சூடம் போதும் என இறங்கும் ஊர் சிறுதெய்வம் போல. இது வந்து முகுந்தராஜனோட கவிதையை வந்து எனக்கு நினைவுபடுத்துகிற வகையில் இருந்தது.
இந்த கவிதையை வந்து ஏற்கனவே குறிப்பிட்டுட்டாங்க. இது என்னன்னா இதில் இது வந்து ஆமென்று ஆமென்றோ இல்லை என்றோ சலசலவென்ற தன் மொழியில் நிற்காமல் ஓடியபடி பதில்கிறது நதி. அருவியின் பறை பாறைகளுக்கு ஒப்பு கொடுத்த உடல் வலிக்கிறது வலிக்கிறதா தங்கமயிலை என்ற நதியடியின் கேள்விக்கு. இது என்னன்னா இவங்க இந்த ஃபார்மை கட்டுறோம்ல, இதில் வாசிக்கும்போது நதியடியின் கேள்விக்கு அப்படின்னு முடியுது. இந்த இது இந்த கவிதை அமைப்பு முறையில் சில மாறுதல்களை வந்து தேவசீமா பண்ணலாம். இந்த மாதிரியான வடிவ ரீதியில் வந்து கவிதைகளை கொண்டு ஒரு சவுண்டு மிஸ் ஆகுது. என்னதான் வந்து நவீன கவிதை வந்து ஓ ஓசைகளை வந்து விட்டுட்டாலும் அதோடைய தமிழ் தொன்மை வந்து கவிதையில் இருக்குது. ஒரு நயம் வந்து நம்ம கவிதையில் தேவை, வாசிக்கும் போது ஒரு நயம் வந்து தேவைப்படுது. சில கவிதைகளில் வந்து அதோடைய உட்பொருள் சார்ந்து சில அம்சங்கள் உள்ளே இருந்தாலும் வாசிக்கிற ஓட்டத்தில் வந்து அந்த வடிவத்தில் வந்து சில இடர்கள் இருக்குது. அதாவது இப்போ இதுலேயுமே அருவியின் பாறைகளுக்கு ஒப்பு கொடுத்த உடல் வலிக்கிறதா தங்கமில் என்ற நதியின் கேள்வி, நதியடியின் கேள்விக்குன்னு இருக்குது. இது எனக்கு ஒன்றுமா வாசிக்கும் போது சில இது இருக்குது. அப்புறம் இந்த கவிதையோட உட்பொருள் என்னென்னா, இவங்க வந்து ஒரு பொதுவாக இவங்க கவிதைகளில் சில கவிதைகளை ஏற்படப்படனா ஒரு ஒரு பெயினுக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த பெயின்லேருந்து இப்போ அந்த தற்கொலை க பெஞ்சை ஸ்டூலை தள்ளி விட்டு தற்கொலை பண்ணுற ஒரு கவிதை இருக்குது. நிறைய கவிதைகளில் வந்து ஒரு பெரிய ஒரு சோகம் இருக்குது, ஒரு பெரிய ஒரு அயற்சி இருக்குது, இந்த வாழ்க்கை பற்றியான அயற்சி. இது பொதுவாக இன்றைக்கி எழுதப்படுற நிறையா இந்த நூற்றாண்டு கவிதைகள் வந்து, ஏன்னா எல்லாத்தையும் விட நம்ம வாழ்கிற இந்த நூற்றாண்டு வந்து அவ்வளோ சௌகரியமும் அவ்வளோ நெருக்கடியும் உள்ள நூற்றாண்டு இது. இப்போ இந்த இதை வந்து நிறைய கவிதைகளை பார்க்கும்போது தேவசீமா அறிந்தும் அறியாமலோட கவிதைகளோட உட்பொருளாகவும் அது இருக்குது. இப்போ திடீர்னு அவங்க சிரிக்கிறது, திடீர்னு வந்து இந்த கவிதைகள் வந்து சங்கடமாக இருக்குது. சில சமயம் பயங்கரமான, அதாவது அபரிதமான மகிழ்ச்சியை வந்து இந்த கவிதைகள் வந்து வெளிப்படுதுன்னு என்னோட பார்வைக்கு தெரியுது. அது வந்து அபரிதம். இப்போ நானே சில டிப்ரெஷன் இருக்கும்ல, ரொம்ப அதிகமாக கிண்டல் அடிக்கிறது, அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்குது, அந்த மாதிரி நடந்திருக்கும், எல்லாருக்கும் நடக்குது. அந்த தன்மை இதுக்குள்ள அது என்னென்னா அதுக்குள்ளே ஒரு அதுக்குள்ளே ஒரு பெரிய பெயின் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பெரிய சோகம் இருக்குது. அதை அந்த கவிதைகள் இருக்கு வெளிப்படுத்துது கண்டிப்பாக. அப்புறம் இதில் அந்த ட்ராவல், பயணம் போகிற இடங்கள்ல பார்க்குற இடங்கள்ல எல்லாத்தையுமே அவங்க க கவிதையாக விரிக்கிற ஒரு தன்மை இருக்குது. எல்லாத்தையுமே அவங்க கவிதைக்கு வந்து எல்லையே இல்லை, அதுக்குள்ளே எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. இப்போ கவிதை இப்போ வந்து சொன்ன பிறகு தெரிஞ்சு ஒரு பெரிய இடைவெளிக்கு அப்புறம் இந்த கவிதை அவங்க எழுதியிருக்காங்க. இப்போ கவிதைக்காக காத்திருக்கிறது இல்லை, கவிதை எந்த நேரம் கவிதைக்காக காத்திருக்கிறீங்களா, அது எனக்கு ரொம்ப இதில் உள்ள உட்பொருள் சார்ந்து பா பார்க்கும்போது எல்லாமே கவிதைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய பெரிய வெள்ளம், ஒரு பெரும்பரப்பில் பாஞ்சு வர வெள்ளம் போகிற இந்த கவிதைக்குள்ளே பல பொருட்கள். இப்போ இன்ன இது அப்படின்னு இந்த கவிதையை அடக்க முடியாது, அப்படி பல பொருட்கள் இந்த கவிதையில் பார்க்க முடியுது. இப்போ நான் வந்து கவிதையை வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு இதுக்குள்ளே அடக்க, நான் ஒரு ஒரு மதிப்பீட்டாளராக அடக்க ட்ரை பண்ணே தவிர இந்த கவிதைகளில் பல பொருட்கள் இருக்குது. நீங்கள் இவங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களை இரா மீனாட்சி, சுகந்த சு சுப்பிரமணியனோட வரிசைகளை வைக்க முடியுமா? அப்புறம் இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு பிறகு கவிதை எழுதப்பட்டிருக்கிற கொஞ்சம் நம்மளுடைய சங்க இலக்கியத்துல சவுண்டை எடுத்துட்டு எழுதிட்டு ஒரு தலைமுறை இப்போ உருவாயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் நவீன கவிதைகள்னு சொல்லப்பட்ட கவிதைகள் தொடக்க காலத்தில் வந்து இந்த மாடர்ன் பாயிண்ட்டுங்கிறது புது கவிதைங்கிற பேரே கானாசு தான் வைக்கிறாரு. ஆனால் கானாசு சொன்ன இலக்கணங்கள் இன்னைக்கு இல்லை. ஆனால் கவிதைக்கு பொதுவான இலக்கணம், நவீன கவிதைக்கு பொதுவான இலக்கணமே கிடையாது. அப்போ இன்னைக்கு வந்து அவர் எதையெல்லாம் வேண்டான்னு சொன்னவரோ இப்போ வந்து நம்ம சங்க இலக்கியத்தில் உள்ள சொற்களெல்லாம் எடுத்து வந்து கவிதையில் ஒரு மரபு இன்னைக்கு வந்திருக்கு. அது என்ன சொல்ல, அது தவறுன்னு சொல்லலை, இப்படியான ஒரு மரபு இருக்குது. இவங்க தேவசீமா வந்து எப்படி வச்சு பார்க்க நான் பார்க்குறேன் அப்படின்னா, இவங்களுக்கு அதோட எந்த தொடர்பும் கிடையாது. இவங்க வந்து சொல்லப்போனால் அவங்க எழுத்து மரபில் உள்ள தொடர்ச்சின்னு தான் பார்க்கலாம். இப்போ இவன் இந்த இவங்க இந்த கவிதைக்குள்ளே ஒரு சைலன்ஸ் இருக்குது, இந்த கவிதைக்குள்ளே ஒரு மர்மம் இருக்குது, இந்த கவிதைக்குள்ளே ஒரு உட்பொருள் சார்ந்த ஒரு தெளிவு இருக்குது. இதை தான் சொல்லணும். சில இந்த கவிதையை சொல்கிறதுக்கான சொல் முறையில் வடிவத்தில் வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் மெனக்கெடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் சில கவிதைகள் தவிர்க்கலாம்னு சொல்ல அதோட வேறு பக்கத்துலேருந்து இந்த கவிதையை நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் இந்த கவிதையில் இருக்க முக்கியமான விஷயம், இந்த கவிதையில் பொதுவாக இடையில வந்து கவிதைகள் வந்து நகைச்சுவையை மறந்துட்டு, இப்போ யானைக்குத்தனே நிறைய கிண்டல் கவிதைகள் எழுதியிருக்காரு, அது அரசியலாகவும் இருந்திருக்கு. அது இல்லாமல் நீங்கள் சாதாரண இப்போ கை கவிதை எழுதியிருக்காரு, கையை தொலைஞ்சு போகாமல் இருக்க கையை எங்கே வைக்கணும், தலைமாட்டில் வச்சுக்கோ அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. அந்த மாதிரி அதில் பெரிய க நம்ம அதில் என்ன கவிதை இருக்குதுன்னு கேட்கலாம். அந்த மாதிரி கவிதைகள் வந்து இடைக்காலத்தில் வந்து எழுதப்படலை. கவிதை வந்து ரொம்ப ரொம்ப உள்ளொடுங்கி போன மாதிரி எனக்கு தோணுச்சு. பிறகு அந்த கவிதையில் வந்து நகைச்சுவை லாக்பிரவரோட சொற்கள் வந்தப்போ அது பயங்கரமான ஒரு வைப்ரண்ட்டாக இங்கே ஒரு பெரிய பாதிப்பு உண்டு பண்ண தொகுப்பாகவே இருந்துச்சு. அது அது மாதிரியான சில அங்கத சுவைகள் இந்த கவிதையில் இருக்குது. எனக்கு வந்து அதாவது முகுந்த நாகராஜனோட அங்கதம் இல்லை இவங்களோட அங்கதம், அது இது வேறு வடிவத்தில் வெளிப்பட்டிருக்கு. அப்புறம் குழந்தைமையும் கிடையாது அவங்ககிட்ட. அதாவது குழந்தைமையோட ஒரு சாயல் இருந்தாலும் இதில் வந்து ஒரு பெரிய ஒரு சோகம் இந்த கவிதையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து அவங்க வேறு பக்கத்துலேருந்து பார்க்கலான்னு எனக்கு தோணுச்சு. தேவசீமாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
கவிதை தொடர் இயக்கமாக நிகழ வேண்டியதன் தேவையை, அனைவருக்குமானதாக கவிதை இருக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி உரை நிகழ்த்திய மண்குதிரை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து.